வணக்கம். மூக்குத்தி செடி அப்படின்னா பல பேருக்கும் தெரியாது. தாத்தா தலைவெட்டி பூ இல்லை வெட்டுக்காய் பூண்டுன்னு சொன்னால் நிறைய பேரில் தெரிஞ்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இந்த பூவை வச்சு சின்ன வயசில் விளையாடினதை யாரும் கண்டிப்பாக மறந்துருக்க முடியாது. ஆனால் இந்த செடிக்கு இவ்வளவு மருத்துவ குணங்கள் இருக்கா அப்படிங்கிறது நம்மள நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கிறதுக்கு வாய்ப்பில்லை. அதை பற்றி தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இந்த மூக்குத்தி பூச்செடி இலைகளை பறித்து நன்றாக கழுவி மிளகு ரசத்தில் போட்டு ஒரு கொதி விட்டு அந்த ரசத்தை குடிச்சிட்டு வந்தோம்னா உடம்புல இருக்கிற சீதளத்தை வெளியேற்றிடும். அதாவது சளி பிரச்சனை, தலைபாரம், தலையில் நீர் கோர்க்கிறது, இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு நிவாரணமாக இந்த ரசம் இருக்கும் அப்படிங்கிறதுல எல்லளவும் சந்தேகம் வேண்டாம். அதே மாதிரி நம்முடைய உடம்புல கீழே விழுந்தாலோ அல்லது ஏதாவது வெட்டுக்காயம் பட்டு ரத்தம் இடைவிடாமல் வந்துட்டு இருக்கிற சமயத்தில் இந்த மூக்குத்தி பூவின் செடியின் இலைகளை பறித்து உள்ளங்கையில் வச்சு கசக்கணும்னா சாறு வரும். அந்த சாறை காயத்தின் மேல் போட்டோம்னா உடனடியாக ரத்தம் நிற்கும். நீண்ட நாட்களாக உடம்புல ஆறாத புண் ஏதும் இருந்தால் அதன் மீது இந்த மூக்குத்தி பூ இலையை சிறிது தண்ணீர் விட்டு அரைத்து அந்த விழுதை பூசி வந்தால் கூடிய விரைவில் அந்த புண் ஆறிவிடும். சர்க்கரை நோய் இருக்கிறவங்களுக்கு ஏற்படுற காயம் சீக்கிரமாக ஆறாது அப்படிங்கிறது நம்மள நிறைய பேருக்கு தெரியும். அப்படிப்பட்டவங்க உடம்புல ஏதாவது காயம் ஏற்பட்டுச்சு அப்படின்னா அதை கூட சரி செய்கிற அளவுக்கு மருத்துவ குணம் கொண்டது தான் இந்த மூக்குத்தி பூ இலை அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இதே மாதிரி உடம்புல ஏற்படுற தோல் பிரச்சனையான தேமல், சொறி இந்த மாதிரி பிரச்சனை இருந்தாலும் கூட மூக்குத்தி பூ இலையின் சாறை கசக்கி ஒரு 2 நாட்கள் தடவி வந்தாவே போதும், நமக்கு நல்லாவே ரிசல்ட் தெரியும். அதே மாதிரி மூக்குத்தி பூ செடியில் இருக்கிற பூ, வேர், இலை இவற்றையெல்லாம் ஒன்றாக சேகரித்து ஒரு கடாயில் போட்டுட்டு ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றி லேசாக வதக்கிக்கணும். வதங்கிய அந்த விழுதை எடுத்து முட்டியில் வச்சுட்டு வெள்ளை துணி போட்டு கட்டிட்டோம் அப்படின்னா முட்டி வலி பிரச்சனை உடனடியாக ஒரு முடிவுக்கு வந்துடும். கை மூட்டு வலியாக இருந்தாலும் சரி, கால் மூட்டு வலியாக இருந்தாலும் சரி. உடம்புல இருக்கிற விஷத்தை அகற்ற இந்த தாத்தா பூச்செடி மிகவும் நல்லது. இதில் பாக்டீரியா எதிர்ப்பு மற்றும் பூஞ்சை எதிர்ப்பு பண்புகள் நிறைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஆக்சிஜனேற்ற பண்பும் நிறைஞ்சிருக்கு. அதே மாதிரி இந்த பூச்செடி வந்து பார்த்திங்கன்னா கல்லீரலுக்கு மிகவும் நல்லது. கல்லீரலை சுத்தம் செய்யும் ஆற்றல் இதற்கு உண்டு. கம்ரா புல் சாறு கல்லீரலில் இருந்து ஆக்சிஜனேற்ற அழுத்தத்தை நீக்குது மற்றும் நச்சுக்களை வெளியேற்றத்துக்கு உதவி செய்யுது. அதே மாதிரி ஏதாவது தொற்று நோய்கள்ல இருந்தும் நம்மளை பாதுகாக்கிறதுக்கு உதவி செய்யுது. ஏன்னா இதில் வந்து பார்த்திங்கன்னா அலர்ஜி எதிர்ப்பு பண்பு நிறையவே இருக்குது. அதே மாதிரி ஏதாவது அடிபட்டு வீக்கமாக இருந்ததுன்னா அந்த இலைகளோட சாறை தடவும் போது வீக்கத்தை ஈஸியாக நம்மளுக்கு கட்டுப்படுத்தி கொடுத்துரும். இந்த செடி வந்து பார்த்திங்கன்னா உடம்புல இருக்கிற நச்சுக்களை வெளியேற்றுறது, இது உடலில் இருக்கிற என்சைம்களை செயல்படுத்துறதுக்கு தூண்டுகோலாக இருக்குது. அதே மாதிரி உடம்புல இருக்கிற நச்சு பொருட்களை வேகமாக வெளியேற்றுவதற்கும் துணையாக நிற்கிது. இது வந்து பார்த்திங்கன்னா நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிற தன்மை கொண்டது. இதில் வைட்டமின் சி அப்புறம் எத்தனாலிக் அமிலம் நிறைஞ்சிருக்கிறதுனால உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறதுக்கு இது ரொம்பவுமே உதவி செய்யுது.
மூக்குத்தி பூச்செடியின் இலைகளை பறித்து அதை சுத்தமாக கழுவி அதனுடன் மிளகு மற்றும் இஞ்சி சேர்த்து கஷாயம் வச்சு குடிச்சிட்டு வந்தோம்னா தலைவலி உடனே சரியாகும். தலைபாரம், தலையில் நீர் கோர்த்தல் போன்ற பிரச்சனைகளும் விரைவில் நீங்கும். மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.